அரசியல் கட்சிகள் கொடிக்கம்பங்களை நிறுவுவது, கொடியேற்றுவது என்பது இந்தியா முழுவதும் நடைமுறையில் இருக்கிற ஒரு ஜனநாயக உரிமை. யாரோ ஒரு நபர் போட்ட வழக்கில் நீதிமன்றம் அளித்த தீர்ப்பை வைத்துக்கொண்டு ஜனநாயக உரிமைகளை நசுக்குவது எந்த வகையிலும் ஏற்புடையதல்ல. அதை எதிர்த்து நாங்கள் மேல்முறையீடு செய்திருக்கிறோம். அந்த வழக்கு விசாரணையில் இருக்கிறது. இதை பயன்படுத்தி கொண்டு சில அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள், வருவாய்த்துறை அதிகாரிகள் விடுதலை சிறுத்தைகளின் கொடிக்கம்பங்களை அகற்றுவதில் குறியாக இருக்கிறார்கள். பீடங்களை தகர்க்கிறார்கள். ஏற்கனவே இது போன்ற தீர்ப்பு வராத காலத்திலேயே விடுதலை சிறுத்தைகள் கொடியேற்றினால் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும் என்று அவர்களாகவே ஒரு முடிவு செய்து கொண்டு நெருக்கடிகளை கொடுத்தார்கள், வழக்குகளை போட்டார்கள், கொடிக்கம்பங்களை எல்லாம் பிடுங்கி எறிந்தார்கள். இது தொடர்ச்சியாக இருபது முப்பது ஆண்டுகளாக நாங்கள் சந்தித்து வருகிற பிரச்சனை. இப்போது இந்த தீர்ப்பை ஒரு சாக்காக வைத்துக்கொண்டு சாதிய நஞ்சு படைத்த, சாதிய உள்ளம் படைத்த சில அதிகாரிகள் வேக வேகமாக இந்த நடவடிக்கைகளில் ஈடுபடுகிறார்கள். அப்படித்தான் சிதம்பரம் பகுதியிலே இருக்கிற ஒருவர் அத்தகைய ஒரு நபராக தென்படுகிறார். அவ்வளவு ஆர்வம் காட்டுகிறார். அந்த அடிப்படையில்தான் அம்பேத்கர் சிலையையும் சேதப்படுத்தக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. அனைத்து கட்சி கொடிக்கம்பங்களையும் அவ்வாறு அப்புறப்படுத்தும் நடவடிக்கைகளில் அவர்கள் ஈடுபடவில்லை. இது ஒரு சார்பான நடவடிக்கை, சாதி அடிப்படையில் மேற்கொள்ளப்படுகிற நடவடிக்கை, தீர்ப்பை காரணமாக வைத்துக்கொண்டு செய்கிறார்கள். இதை மிக வன்மையாக கண்டிக்கிறேன். அந்த அதிகாரி தீர்ப்பை நடைமுறைப்படுத்துகிற ஒரு அதிகாரி என்று கருதாமல் சாதி அடிப்படையில் செயல்படுகிறவர் என்பதை அடையாளம் கண்டு அவர் மீது உரிய நடவடிக்கையை மேலதிகாரிகள் மேற்கொள்ள வேண்டும் என்று நான் வலியுறுத்துகிறேன். உயர்நீதிமன்றம் வந்து தமிழ்நாடு அரசுக்கு ஆணையிட்டிருக்கிறது. அதாவது இருபத்தைந்து சதவீத கல்வி உரிமை ஆர்டிஇ, அதன் அடிப்படையில் மா தமிழ்நாடு மாநில அரசு ஒதுக்க வேண்டிய நிதியை ஒதுக்க வேண்டும் என்று ஆணையிட்டிருக்கிறது. ஆனால் சமக்ரா சிக்ஷா அபியான் திட்டத்தின்படி ஆண்டுதோறும் தமிழ்நாடு அரசுக்கு இந்திய ஒன்றிய அரசு ஒதுக்க ஒதுக்க வேண்டிய நிதியை ஒதுக்கவில்லை.
தொடர்ந்து ஒதுக்கீடு செய்யாமல் தவிர்த்து வருகிறது. இது தொடர்பாக நாம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் சேர்ந்து இந்திய கல்வி அமைச்சரை சந்தித்து முறையிட்டிருக்கிறோம். முதலமைச்சர் அவர்களே பிரதமரை சந்தித்து முறையிட்டிருக்கிறார். தேசிய கல்விக் கொள்கையை நடைமுறைப்படுத்தாமல் நாங்கள் இந்த நிதியை ஒதுக்க மாட்டோம் என்று மூன்று நான்கு ஆண்டுகளாக அதை நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். சில ஆயிரம் கோடிகள் இதனால் தமிழ்நாடு அரசின் கல்வித்துறைக்கு வந்து சேரவில்லை. அது தொடர்பாக எந்த நீதிபதியும் கருத்து சொல்லவில்லை என்பது அதிர்ச்சி அளிக்கிறது. தமிழ்நாடு அரசு இருநூறு கோடி அளவில்தான் அந்த நிதியை ஒதுக்க வேண்டும் என சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். ஏற்கனவே நிதிச்சுமையால் அல்லல் பட்டு கொண்டிருக்கிற நிலையில் இந்த மூன்று நான்கு ஆண்டுகளாக சமக்ரா சிக்ஷா அபியான் என்கிற அந்த திட்டத்திற்கு ஒன்றிய அரசின் உதவி இல்லாமலேயே.